வாழ்க்கையில நீங்க நாய்படாத பாடுபடுறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் பெருவாரியா அனைத்து விசேஷங்களும் நடக்குது. இந்த நாள் இறை வழிபாட்டுக்கு உகந்த நாளா, குடும்பத்தோட நாம போய் இறை வழிபாடு செய்யறதுக்கு நல்ல நாளாவும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மாலை raagu காலம் நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இந்த raagu கால சமயத்துல சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது எப்படின்னு பார்ப்போம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
வாழ்க்கையில நீங்க நாய்படாத பாடுபடுறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. உங்க தலையெழுத்து மாறும், வெற்றி மேல் வெற்றி குவியும். சூரியன் என்பவர் நவ கிரகங்களில் முதன்மையானவர். இவர் நட்சத்திரம் அஸ்தம், ராசி கன்னி. நவகிரகங்களில் உள்ள சூரியனுக்கு இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். நம்ம நிறைய பேரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இறை வழிபாடு செய்யறதில்ல. அதற்கு காரணம், பெரும்பாலும் நிறைய வீடுகள்ல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது எப்படி இருந்தாலும் இப்ப நம்ம ஞாயிற்றுக்கிழமைகள்ல தான் திருவிழா, வழிபாடு அதற்கெல்லாம் உகந்த நாளா செஞ்சுட்டு வரோம். எல்லா கோயில்களிலும் எல்லா திருவிழாக்களும் ஞாயிற்றுக்கிழமை தான் பெருவாரியா அனைத்து விசேஷங்களும் நடக்குது. இந்த நாள் இறை வழிபாட்டுக்கு உகந்த நாளா, குடும்பத்தோட நாம போய் இறை வழிபாடு செய்யறதுக்கு நல்ல நாளாவும் இருக்கு. அதனால இந்த நாளை நம்ம வாழ்வுக்கு வழிவகுக்கும் நல்ல நாளா எப்படி ஆக்குவதுன்னு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது suriya bagavan. சூரிய பகவானுடைய தானியம் கோதுமை. ஞாயிற்றுக்கிழமைகளில் raagu காலம் சூரிய வழிபாட்டுக்கு உகந்தது. துர்க்கை மற்றும் kali வழிபாட்டுக்கும் உகந்தது. ஞாயிற்றுக்கிழமைகளில் raagu கால நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு நாய்படாத பாடுபடும் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றிவிடும். அதை நீங்கள் வழிபாடுகளை தொடர்ந்து செய்வதால உணர்வீங்க. சில பேர் வாழ்க்கையில சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நம்ம என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு, இது பிறந்த நேரமோ என்னமோ தெரியல, நான் இந்த படாத பாடு படுறேன். அப்படிப்பட்ட எல்லோருக்குமே விடிவு காலம் தரக்கூடிய வழிபாடு முறைகளை தான் நான் இப்ப சொல்ல போறேன். ஞாயிற்றுக்கிழமை மாலை raagu காலம் நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இந்த raagu கால சமயத்துல சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது எப்படின்னு பார்ப்போம். இந்த raagu கால நேரத்துல ஒரு தட்டில் கோதுமையை பரப்பி அதன் மீது மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு துணியில திரி திரித்து போட்டு தீபமேற்றி சூரிய வழிபாடு செய்யணும்.
நம்ம வாழ்வில் பிரச்சனை என்ற ஒரு விஷயம் இருக்கிறதால தான் நம்ம தெய்வத்தை தேடி தீபம் ஏற்ற வந்திருக்கோம். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த தீபம் ஏற்றி அதை சூரிய பகவானிடம் சொல்லி குறைந்தது ஒரு பதினைந்து நிமிடங்களாவது அந்த தீபத்தின் முன் அமர்ந்து சூரிய பகவானை எம்பெருமானையும் நினைத்து மனதார வழிபட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை raagu கால நேரம் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இது அம்மன் வழிபாட்டுக்கும் உகந்தது. durgai amman, kali அம்மன் போன்ற தெய்வங்களையும் இந்த raagu கால நேரத்தில் மாலை வேளையில் வழிபடுவது உத்தமமா கருதப்படுது. இந்த தெய்வத்தின் ஆலயத்தில் அம்மனுக்கு உகந்த மஞ்சள், குங்குமம் மற்றும் தங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு பூ இதை வாங்கி கொண்டு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி வைத்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் அருகில் சிறிய பூ வைத்து அம்மனை மனதார நினைத்து நம் துன்பங்கள் அனைத்தையும் அவளிடம் ஒப்புவித்தால் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது அமைதியாக அம்மன் முன் அமர்ந்து வழிபாடு செய்து நம் துன்பங்களை போக்குவாள் அம்மன். அதன் பிறகு அம்மன் கோயில்களில் தரப்படும் தீர்த்தம் அதனை கோயில் குருக்களிடம் சொல்லி நம் முகத்தில் தெளிக்க சொல்லணும். அப்பொழுது நம் பயம் பயத்தினால் ஏற்ப பயம் பயத்தினால் ஏற்படக்கூடிய நோய்கள் தீரும், மன தைரியம் வரும். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு இதிலிருந்து தொடங்கும். தொடர்ந்து நீங்கள் செய்யும் வழிபாட்டு முறையினால் பிரச்சனைகளே இல்லாத வாழ்வுக்கு உங்களை வழிவகுக்கும். வாழ்வில் பிரச்சனைகள் குறைய அம்மன் அருள் உங்களுக்கு வழிவகுக்கும். விடாமல் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளும் தொடர்ந்து இந்த வழிபாடுகளை செய்யுங்க. திங்கட்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை அல்லது தவிடு, புண்ணாக்கு, ஒரு வாழைப்பழம் இதில் ஏதோ ஒன்று கொடுக்கணும். இதை செஞ்சீங்கனாலே இந்த raagu கால வழிபாடு உங்க வாழ்க்கையில் பெரிய பிரகாசத்தை கொண்டு வரும். கடன் பிரச்சனைகள் இருக்கு, வீட்டுல சுபகாரிய தடை இருக்கு, ஜாதக கட்டத்துல நேரம் சரியில்லை, பெரிய பெரிய பரிகாரம் எல்லாம் செய்ய சொன்னாங்க, ஆனா அதற்கான நேரம் இல்லை, பணமும் இல்லை என்பவர்கள் இந்த வழிபாடுகளை செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். நவ கிரகங்களால் இருக்கக்கூடிய கோளாறுகளையும் சரி செய்யும் இந்த ஞாயிற்றுக்கிழமை raagu கால வழிபாடு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யுங்க, அம்மன் அருள் நிச்சயம் கிடைக்கும்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.